எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது வரை. கூலிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். விருச்சக லக்கணம் இருப்பு பூஜ்ஜியம் ஒன்று நாழிகை இருபத்தி நான்கு வினாடிகள். சூரியோதயம் ஆறு பதினேழு. திதி இன்று காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமைக்கான இன்றைய நாள் பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன். மேஷ ராசிக்கான ராசி பலன். உறவினர்கள் வழியில் சுகமான செய்திகள் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகளை நீக்கி ஒற்றுமை ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான சில நுட்பமான புரிதல்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்துக்களால் சேமிப்புகள் அதிகரிக்கும். மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையும். புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் உங்களுக்கு உருவாகும். உற்சாகம் பிறக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சுகம் உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். ரிஷபராசி நேயர்களே, அரசு சார்ந்த பணியில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். வர்த்தக பணிகள் மேம்படும். வியாபார நிமித்தமாக புதிய நபர்களின் ஒத்துழைப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். விவேகம் வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகும். மிருகசிருஷம் முயற்சிகள் கைகூடும். மிதுன ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். மிதுன ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். செய்கின்ற முயற்சிகளில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். சவாலான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஆதரவுகள் கிடைக்கும். நன்மைகள் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். மிருகசிருசம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். கடகராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களின் விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படவும். விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசண நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் நீங்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். சிம்ம ராசி நேயர்களே, புதிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். உத்தியோகத்தில் பணிகளில் நெருக்கடிகள் குறையும். சுபகாரியங்கள் ஈடேறும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வர்த்தக பணிகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். போட்டிகள் நிறைந்த நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள் நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள் மறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகம் உண்டாகும். கன்னி ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். கன்னி ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். வெளியூர் பயணங்களில் முன்னேற்றம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலம் புதிய மாற்றம் உருவாகும். உத்தியோகத்தில் பணிகளில் உயர்வு ஏற்படும். பணிவு வேண்டிய நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அஸ்தமம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். துலாம் ராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்களினால் மகிழ்ச்சி உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் ஏற்படும். கால்நடைகள் மூலம் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். நல்ல சொல் நிறைந்த நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். விருச்சிக ராசி நேயர்களே, பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய பணிகளால் ஆதாயம் உண்டாகும். திடீர் திருப்பங்கள் மூலம் மாற்றங்கள் உருவாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும். கவலைகள் மறையும் நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். கோட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தனுஷ ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். தனுஷ ராசி நேயர்களே, திட்டமிட்ட வெற்றிகளை பெறுவீர்கள். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உருவாகும். தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பாக பிரிவினை முயற்சிகள் கைகூடும். எண்ணிய சில உதவிகள் உங்களுக்கு நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பூராடிதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்ராதிரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். மகர ராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். மகர ராசி நேயர்களே, பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். நண்பர்கள் வழியில் வரவுகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களை பற்றிய புரிதல்கள் வேண்டும். கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருள்களில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். சுகம் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடிதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். கும்பராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வுகள் தோன்றி மறையும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து விவேகத்துடன் செயல்படவும். தற்பெருமை சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கலை சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும். வரவுகள் நிறைந்த நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் மறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படவும். மீனராசி நேயர்களுக்கான இன்றைய நாள் ராசி பலன். மீனராசி நேயர்களே, இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் உங்களுடைய செயல்களில் ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். வாகனம் வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் கைகூடும். மாணவர்களுக்கு அப்பப்பொழுது ஞாபக மறதி வந்து ஏற்படும். எளிதில் முடியாத சில எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் தாமதமாகி நிறைவு பெறும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். எதிர்ப்புகள் விலகும். நல்ல நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மந்தம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மறதிகள் நீங்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எதிலும் சிந்தித்து செயல்படவும்.
இவைதான் இன்றைய நாள் பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களாக கூறப்பட்டிருக்குங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ராசி என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளை மறுபடியும் பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you friends.